ஹலோ கைஸ், அனியாசியோ மீண்டும் நானே. ஸோ இன்னைக்கு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாள் கழிச்சு நான் vlog எடுக்கிறேன். ஸோ வந்து இன்னைக்கு என்ன நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து விநாயகர் சதுர்த்தி. ஸோ அதனால விநாயகர் சதுர்த்திக்கு நம்ம வீட்டில் வந்து என்னெல்லாம் பண்ணுறாங்க, என்னெல்லாம் செய்ய போகிறோம், ஸோ அந்த vlog தான் நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஸோ இந்த வீடியோ வந்து நான் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு தான் எடுக்கிறேன். பட் இந்த வீடியோ எடிட் பண்ணி எப்போ வரப்போகுதுன்றது எனக்கு தெரியல. யாரு கத்திக்கிட்டே இருக்கான், நான் காட்டுறேன் பாருங்க. இவன் தான் கத்துறான். ஸோ இதுக்கு என்ன பிரச்சனைனா, இப்போ வந்து அந்த பையன் வந்து வெளியே போகணும், அதுதான் அவனுக்கு பிரச்சனையே. நம்மளால வந்து வெளியே கூப்பிட்டு போயிட்டு, நான் வந்து ஆக்சுவலாக உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். என்னன்னா வந்து பார்த்தீங்கன்னா, டூ டேஸ் பிஃபோர் வந்து என்னோட பாப்பா வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஓ கிளாக் தூங்கிட்டு இருக்கும்போது என் அப்பா தெரியாமல் கதவு திறந்தாங்க. ஸோ மூணு மணிக்கு அவனை தேடி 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 ரொம்ப அலைஞ்சு அழுது கிழுது அப்படி இப்படின்னு ஆயிட்டு அவனை கண்டுபிடிச்சி கூப்பிட்டு வந்தாச்சு. அதுக்கான பரிசு வந்து இதுதான். அவன் பார்த்தீங்கன்னா வந்து பயத்தில் என்ன பண்ணா, நம்ம வீட்டில் வந்து அங்கே ஒரு சீட்டா ஒன்று இருக்கும், இங்கே வந்து லயன் ஒன்று இருக்கும். ஸோ லயன் பார்த்து அவன் அவ்வளோ பயப்பட மாட்டான். பட் சீட்டாவை பார்த்து ரொம்ப பயப்படுவான். ஒரு பாம்பு, அவனுக்கு இந்த வால் பார்த்தீங்கன்னா பாம்பு மாதிரி இருக்கும். ஸோ அதை பாம்பு பாம்புன்னு நினச்சிட்டு அவன் என்ன பண்ணிட்டான், அந்த பயத்தில் வந்து என்னை பூரி விட்டுட்டான். ஸோ அதுக்கு கிடைச்ச பரிசு தான் இது. ஸோ இன்னைக்கு என்னெல்லாம் நடக்குது, என்னெல்லாம் பண்ண போறேன்னு சொல்லிட்டு இந்த வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஆ, எங்கப்பா போற?
என்னடா பிள்ளையார் அம்மா வாங்கி சொன்னான்.
ம்
பிள்ளையார் சதுர்த்திக்கு பிள்ளையார் வாங்கிட்டு போகிறான்.
நல்லா ராஜா பகவத் இருக்கு. சரிப்பா, போய் வாங்கிட்டு வா. பை.
பாய் பாய்.
டக்கு டக்குன்னு வீடியோ என்னமோ பண்ணிட்டு இருக்காங்க. என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
சாரி செலக்ட் பண்றேன்.
ஓ அப்படியோ, பீரோ நிறைய இருக்கு, அதே மாதிரி சாரியும் உங்களுக்கு நிறையவே இருக்கு. இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாரி vlog வந்து அம்மாவோடது வந்து நான் போடுறேன். ஸோ சீக்கிரமாகவே இந்த வீடியோ போட்டு முடிச்சதுக்கப்புறம் இந்த சாரி vlog ஒன்று வந்து நம்ம போடலாம். அவங்கக்கிட்ட வந்து நிறைய சாரி எனக்கான ப்ளவுஸ்லாம் வந்து சூப்பராக வச்சுருக்காங்க. ஸோ அதோட வீடியோஸும் நாங்கள் வந்து போடுறோம்.
சாரி செலெக்ஷன் பண்ணிட்டேங்க. இன்னைக்கு நான் இந்த சாரி தான் கட்ட போகிறேன்.
ம்
நான் புடவை கட்டி சாமி கும்பிடும் போது நீங்கள் பாருங்கள்.
ஓகே, பாருங்க. ஏ பாப்பா,
இந்த கொழுக்கட்டை பிடிக்க தெரியாது எனக்கு. பார்த்தீங்கன்னா பூரண கொழுக்கட்டை இது. இது வந்து இந்த கொழுக்கட்டை தான் நம்ம விநாயகருக்கு ரொம்ப பிடிச்ச கொழுக்கட்டை இதுதான். தீனி வச்சு பார்த்தீங்களா, அவ்வளோதான். இப்போதாங்க ஒரு ஒரு வேலையாக முடிக்கிறேன். எல்லாம் முடிஞ்சிடுச்சு. இனிமேல் வந்து சாமிக்கு பூ போட்டு படைக்கிற வேலை தான்.
நான் வந்து குளிக்கல. ஏன் குளிக்கலன்னா, நான் இப்போ வரைக்கும் குளிக்கல, அவ்வளோதான்.
இல்லை, எல்லா வருஷமும் குளிக்க மாட்டாங்க.
ஆ நான் குளிப்பேன் நான் குளிப்பேன் ஆனால் வந்து என்னன்னா கொஞ்சம் லேட்டாக குளிப்பேன், அவ்வளோதான்.
ஆமாம்,
இவங்க வந்து குளிச்சுட்டாங்கன்றதுக்காக வந்து நிறைய சொல்லுவாங்க, அதை நம்பவே நம்பாதீங்க.
உள்ள தண்ணி வச்சாச்சு. ஓ, இந்த கொழுக்கட்டையை தூக்கி இப்படி உள்ளே வச்சிடறோம். அவ்வளோதாங்க. மூடி போட்டு மூடிடுறோம்.
கொழுக்கட்டையா அந்த அந்த ஷேப்ல இருக்குது.
இது விநாயகர் ஷேப்பில் தாங்க செய்யணும். விநாயகர் எப்படிங்கிறாரோ அந்த மாதிரி
அது கொழுக்கட்டை பார்த்தா விநாயகர் ஷேப் மாதிரியே தெரியலையே.
விநாயகர் ஷேப் தாங்க. இது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு மாதிரி இனிப்பு பகடா. என் பொண்ணுக்கு ரொம்ப பிடிச்சது.
எது
இது ரொம்ப ஒரு மாதிரி இதாக வந்துருச்சுங்க இந்த தடவை.
அப்போ எப்படா வெளியே போலாம்? எங்க வீட்டு பிள்ளையார் பாருங்க, இன்னும் ரெடி பண்ணல. பொட்டெல்லாம் வச்சு நல்லா கியூட்டா இருக்கு.
பொட்டல வச்சுக்கிறியா? பாருங்க. ஓ சும்மா நடக்கிறிய பாப்பாங்க
பாக்கு.
பொட்டு அடிங்க.
கிச்சு குச்சு. ஸோ நம்ம வீட்டில் என்ன சாப்பிட பார்த்தீங்கன்னா, எனக்கு பிடிச்ச ஃபஸ்ட்டு பனானா ஸ்வீட், சுண்டல், அதுக்கப்புறம் உருளைக்கிழங்கு, அப்புறம் வந்து எனக்கு பிடிச்ச மெதுவடை, அப்புறம் பாயாசம், அதுக்கப்புறம் எனக்கு பிடிச்ச வந்து சர்க்கரை சேமியா, அப்புறம் இந்த கொழுக்கட்டை, அதுக்கப்புறம் அப்பளம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்ச காய் போட்ட சாம்பார். ஸோ நல்லா சாப்பிட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து சாமி வந்துச்சு. ஸோ அதனால் வந்து நானே அப்பாவும் வந்து வெளியே வந்துட்டு சாமியை பார்க்கறதுக்காக வெளியே வந்தோம். ஸோ நான் வந்து இதெல்லாம் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். ஆக்சுவலி இது இதுக்கு முன்னாடி நான் இது வரைக்கும் பார்த்தது கிடையாது. ஸோ என் ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக நானும் என்ன பண்ணேன், அதை வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தேன். சின்ன பசங்களாம் வந்து பாய் சொல்லிட்டு ரொம்ப ஃபன்னாக இருந்தது. ஸோ கண்டினியூஷன் வீடியோ பார்ட் டூவில் பாருங்கள்.